Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதத்தில் குரோதி ஆண்டு முடிந்து விஸ்வாச ஆண்டு பிறந்து வரக்கூடிய முதல் மாதமான சித்திரையுடைய முதல் நாள் நாளை நாள். கிழமை வந்து நாளை நாள் திங்கக்கிழமை. ஆக்சுவலி சித்திரையுடைய முதல் நாளானது தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படும். ஸோ நாளைய திங்கக்கிழமை தமிழ் வருட பிறப்பு. ஸோ உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் இந்த தமிழ் வருட பிறப்பை கொண்டாடக்கூடிய வகையில் இந்த வீடியோவில் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அனைவருக்கும் தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் வருடம் உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பொங்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சது எல்லாமே தடையே இல்லாமல் நடக்கட்டும். ஸோ இந்த வருடம் உங்களோட வாழ்க்கை செம்மையாக அமைவதற்கு கடவுளை நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நாளைய தமிழ் வருட பிறப்பை வரவேற்கக்கூடிய வகையில் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பயங்கரமான தரமானது உயரும். உங்கள் வாழ்க்கையில் தரம் உயர்வதற்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இதை கரெக்டாக பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ பரிகாரம் என்ன, எப்படி பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். நான் சொல்வதை கரெக்டாக நோட் பண்ணி அந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நம்ம செய்யக்கூடிய சில தவறான விஷயங்கள் தான். இனி அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த சித்திரை முதல் நாள் வந்து நம்ம பரிகாரம் வந்து செய்யணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. சித்திரை முதல் நாள் நாம் இந்த பரிகாரம் செய்யலைன்னா நம்மளுக்கு இந்த வருடமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஆபத்தான வருடமாக இருக்கும். அதனால் சித்திரையுடைய முதல் நாள் என்ன பரிகாரம் செய்யணும்னு நான் சொல்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்து வருடம் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து வரவழைச்சுக்குங்க. தமிழ் வருட பிறப்பான நாளை நாள் நான் இந்த சொல்லக்கூடிய விஷயத்தை கரெக்டாக நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வசியமானது ஏற்படும், பண வசியமானது ஏற்படும். அதுக்கு என்னடா பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நாளை தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த வருடத்திற்கு விசுவாச வருடம் என்று பெயர். ஆக்சுவலி பஞ்சாங்கத்தின்படி இந்த தமிழ் வருட பிறப்பை பார்த்தா மிக மிக நல்ல வருடம் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த தமிழ் வருட பிறப்பில் நமக்கு ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி செல்வ செழிப்பு வந்து பயங்கரமாக உயரும். எல்லாத்துக்கும் மேலே லாபங்களானது உயரும். லாபங்கள் உயர்வது, செல்வ செழிப்பு உயர்வது, இந்த மாதிரி நிறைய உயரும் என்று சொல்லப்படுது.
ஆக்சுவலி இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த விஷயத்துலையும் கவனம் தேவை என்றால் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பக்கம் செல்வ செழிப்பு லாபங்கள் உயர்வது இருந்தாலும் இன்னொரு பக்கம் எச்சரிக்கை கவனங்கிறது வந்து பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழை பொழிவு அதிகமாக இருக்க போது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமில் விவசாயமானது பயங்கரமாக சிறக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசுக்கள் எல்லாம் நல்லபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீரு சிறப்புமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பசுக்களுக்கு நிறைய நோய்கள் இருந்து பசுக்கள் படாத பாடுபட்டுட்டு இருந்தது. அந்த பசுக்களுடைய நிலைமையெல்லாம் இப்போ நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லபடியாக சீரு சிறப்புமாக இருக்க போது. இந்த மாதிரியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து புது வருடத்தில் ஏற்பட போகுது. ஆகவே வரக்கூடிய இந்த வருட பிறப்பு உங்கள் அத்தனை பேருக்கும் மங்களத்தை உண்டு பண்ணக்கூடிய வருட பிறப்பு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நாளைய பிறக்க இருக்கக்கூடிய வருட பிறப்பின் சிறப்பு என்ன, நாளைய முதல் நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம், அதாவது இந்த உலகம் நீங்கள் செல்லக்கூடிய பேச்சை கேட்க வேண்டும், நல்லது எல்லாம் உங்கள் வசமாக வேண்டும் என்றால் நம்ம அனைவருமே நாளை தினம் சொல்ல வேண்டிய ஒரு ஒரு மந்திரம் இருக்குது. ஆக்சுவலி ஆன்மீக சார்ந்த அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஒரு வீடியோவில் அது என்ன மந்திரம், அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிந்து கரெக்டாக அதை வந்து சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். சரி வாங்க, நாளை நாள் தமிழ் வருட பிறப்பில் சொல்ல வேண்டிய அந்த மந்திரத்தை என்னங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். இந்த வருட பிறப்பானது நாளை நாள் சுவாதி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்க இருக்குது. ஆக்சுவலி சிறப்பு வாய்ந்த வருட பிறப்பாக இதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. இந்த சுவாதி நட்சத்திரமானது நரசிம்மர் இருக்கிறாருல அவருடைய நட்சத்திரம். ஆகவே நாளை தினம் நாம் எல்லாருமே யாரை மெயினாக வழிபாடு செய்யணும்னா நரசிம்மரை வழிபாடு செய்யணும். அப்படி நரசிம்மரை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். பிறகு கனி காணுதல் நாம் கண்டிப்பாக வந்து பண்ணணும். அது பற்றி வீடியோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது தெரியலன்னா நம்ம சேனல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கனி காணுவதை கண்டிப்பாக நாளை நாள் பண்ணுங்கள். இது எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். தெரியாதவங்க கண்டிப்பாக வீடியோ பார்த்து தெரிஞ்சு அதை கண்டிப்பாக பார்த்துருங்க. அந்த பார்க்குறதுக்கு என்ன பண்ணுன்னா, இன்று இரவே ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் அழகாக பழங்கள், தங்க நகைகள், பணம், பூ இது போல் மங்கள பொருட்களை அடுக்கி வைத்திருங்க.
அதன் முன்பு ஒரு கண்ணாடியை வைத்து தயார் செய்திடுங்க. இதெல்லாம் வந்து இன்றைய இரவே செய்தினும். வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் நாளை தமிழ் புத்தாண்டு காலையில் எழுந்தவுடன் இந்த மங்களகரமான அலங்கரிக்கப்பட்ட தட்டில் கண் விழிக்க வேண்டும். இது நம்மள பல பேருக்கு தெரிந்திருக்கும். இதையே வந்து பின்பற்றி கொள்ளுங்க. நாளை தினம் நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பஞ்சாங்கத்தை படிக்க வேண்டும். பஞ்ச அங்கங்கள் சேர்ந்து தான் பஞ்சாங்கம் என்று குறிப்பிடப்படுது. இதற்காக பஞ்சாங்கம் பணம் கொடுத்து வாங்க வேண்டுமா என்றெல்லாம் சிரமப்பட தேவையில்லை. உங்களுடைய கைபேசி, அதாவது ஃபோன் இருக்குல்ல, அதிலே பஞ்சாங்கம் போட்டாலே பஞ்சாங்கமானது வந்துவிடும். அதில் இருக்கக்கூடிய திதி, கரணம், யோகம், வரம், நட்சத்திரம் இந்த ஐந்தும் சேர்ந்தது பஞ்சாங்கமாக விவரிக்கப்படும். இதைத்தான் பஞ்சாங்கம் என்று சொல்லப்படுது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நாளைய திதி என்ன, நாளை யோகம் என்ன, காரணம் என்ன, நட்சத்திரம் என்ன என்பதை படிக்கிறது இல்லை ஒளிபரப்பு செய்து கேட்கறது செய்து பூஜையை மனதார செய்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரும் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து முடிக்கணும். பிரார்த்தனை செய்து முடித்துவிட்டு பூஜையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவடைவ செய்யணும். நிறைவடைவு செய்த பின்பு உங்களுடைய வேலையை தொடங்கி விடணும். அதாவது நெக்ஸ்ட் வேலையை தொடங்கணும். சரி சரி இந்த பூஜையில் நாளை நாள் நாம் கட்டாயம் நாம் படிக்க வேண்டிய மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரம் என்னன்னு இன்னும் சொல்லவில்லையே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வழக்கம் போல் பூஜையை முடித்துவிட்டு நமஸ்காரம் செய்து கொண்டு பூஜையிலிருந்து விபூதியோ அல்லது குங்குமமோ எடுத்து நெற்றியில் வைத்து கொள்ளுங்க. அப்படி வைத்து கொள்ளும்போது இந்த மந்திரம் வந்து சொல்லுங்க. சர்வலோக வசிகர ஸ்வாக, சர்வலோக வசிகர ஸ்வாக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்லி புஷ்பங்களை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை வந்து மனசுக்குள்ளே சொல்லி பூஜையை வந்து நிறைவடைங்க. பூஜையை நிறைவடைந்த பிறகு இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தாலும் சரி, எப்போது சொன்னாலும் நாளை நாள் தவறு கிடையாது. ஆக்சுவலி இந்த உலகமே உங்களுக்கு வசியமாகிவிடும் இந்த மந்திரம் சொல்கிறனால. இந்த மந்திரத்தை நாளை மட்டும்தான் சொல்ல வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடையாது. நாளை முதல் நாள் துவங்கி நாள்தோறும் நெற்றியில் விபூதி, குங்குமம், சந்தனம் எது இட்டு கொண்டாலும் அதை இட்டு கொள்ளும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த உலகம் உங்களுக்கு வசியமாகும். இந்த வருடம் முழுவதும் நன்மை நடக்கும் என்றால் இந்த ஒரு வரி மந்திரத்தை நாளை முதல் படிப்பதாக உறுதி முடிய எடுத்துக்கொண்டு செயல்படுங்க. நல்லதே நடக்கும். இந்த தாள்களோடு இந்த வீடியோவை வந்து இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ தமிழ் புத்தாண்டாண்டு சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சு பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் தமிழ் புத்தாண்டு வந்து இந்த உலக வசியமாகறதுக்கு என்ன ஒரு வரி மந்திரம் சொல்லுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக வந்து பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.